ஓம் சக்தி. ஓம் அங்காள அம்மையே போற்றி. ஓம் அருளின் உருவே போற்றி. ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அநாதரக்ஷியே போற்றி. ஓம் அரும்பெருஞ்சோதியே போற்றி. ஓம் annapuraniயே போற்றி. ஓம் அமுத சுவையே போற்றி. ஓம் அருவுருவானவளே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதிபரம்பொருளே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் ஆன்பசுரூபிணியே போற்றி. ஓம் அங்கார அங்காளியே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் முதலே போற்றி. ஓம் ஆக்கு சக்தியே போற்றி. ஓம் இன்னல் களைபவளே போற்றி. ஓம் இடர் நீக்குவளே போற்றி. ஓம் இமயத்து அரசியே போற்றி. ஓம் இச்சாசக்தியே போற்றி. ஓம் இணையில்லா தெய்வமே போற்றி. ஓம் இரவு பகலாகி இருப்பவளே போற்றி. ஓம் இயக்க முதல்வியே போற்றி. ஓம் இறைவனின் இரவியே போற்றி. ஓம் இகம்பர சுகமே போற்றி. ஓம் ஈசனின் தாயே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈகை பயனே போற்றி. ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி. ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி. ஓம் ஈஸ்வரி ஆனவளே போற்றி. ஓம் ஈகை குணவதியே போற்றி. ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி. ஓம் உலகை ஈன்றாய் போற்றி. ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி. ஓம் உருவம்மானாய் போற்றி. ஓம் உமை அம்மையே போற்றி. ஓம் உயிரே வாழ்வே போற்றி. ஓம் உயிராயிருப்பாய் போற்றி. ஓம் உடலாய் ஆனாய் போற்றி. ஓம் உமாமகேஸ்வரியே போற்றி. ஓம் ஊனுயிரானாய் போற்றி. ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஊரை காப்பாய் போற்றி. ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி. ஓம் ஊடல் நாயகியே போற்றி. ஓம் ஊழ்வினை களைவாய் போற்றி. ஓம் ஊற்றும் கருணை மழையே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் எங்களை காப்பாய் போற்றி. ஓம் என் குணவல்லியே போற்றி. ஓம் எழில்மிகு தேவியே போற்றி. ஓம் ஏழிசைப் பயனே போற்றி.
ஓம் ஏகம்பன் துணைவியே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி. ஓம் ஏழையை காப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரந்தாயே போற்றி. ஓம் ஐயனின் பாகமே போற்றி. ஓம் ஐயம் தெளிந்தாய் போற்றி. ஓம் ஐம்பொறி செயலே போற்றி. ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி. ஓம் ஒருமாறி உருமாறி போற்றி. ஓம் ஒன்பான் சுவையே போற்றி. ஓம் ஒளி ஒளியானாய் போற்றி. ஓம் ஒப்பில்லா சக்தியே போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஓங்காரி ஆனாய் போற்றி. ஓம் ஓங்காரி அங்காளி போற்றி. ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் ஒருவாய் நின்றாய் போற்றி. ஓம் ஓங்கார சக்தியே போற்றி. ஓம் கல்விக் கடலே போற்றி. ஓம் கற்பூர வல்லியே போற்றி. ஓம் கந்தன் தாயே போற்றி. ஓம் கனகாம்பிகையே போற்றி. ஓம் கார்மேகந்தங்கையே போற்றி. ஓம் காளி சூலி போற்றி. ஓம் காக்கும் மங்காளியே போற்றி. ஓம் சங்கரி சாம்பவி போற்றி. ஓம் சக்தியாய் நின்றாய் போற்றி. ஓம் சாந்தவதியே போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சினம் தனிப்பாய் போற்றி. ஓம் சிங்கவாகினியே போற்றி. ஓம் சீற்றம் கொண்டாய் போற்றி. ஓம் சுந்தரவல்லி போற்றி. ஓம் சூரசம்ஹாரி போற்றி. ஓம் தாண்டவ ஈஸ்வரியே போற்றி. ஓம் தாக்ஷாயணி தேவியே போற்றி. ஓம் திரிபுரசுந்தரி போற்றி. ஓம் தூபச்சிரொளியே போற்றி. ஓம் நடனநாயகியே போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கு அரசி போற்றி. ஓம் பாஞ்சராட்சியே போற்றி. ஓம் பம்பை நாயகியே போற்றி. ஓம் பார்வதா தேவியே போற்றி. ஓம் பாம்பின் உருவே போற்றி. ஓம் பார்ப்புகம் தேவியே போற்றி. ஓம் பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் பிறவி அறுப்பாய் போற்றி போற்றி. ஓம் சக்தி.